காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 52. தாய் தந்தையர் பெருமை. வித்யாபியாசம் கொடுக்காவிட்டாலும் கூட பிதா என்கிறவன் ஆச்சாரியனுக்கு மேலே என்று மனுஸ்மிருதியில் உயர்ந்த ஸ்தானம் கொடுத்திருக்கிறது. 10 உபாத்தியாயர்களை காட்டிலும் ஆச்சாரியர் உயர்ந்தவர், 100 ஆச்சாரியர்களை காட்டிலும் பிதா உயர்ந்தவர் என்று சொல்லியிருக்கிறது. இந்த இடத்திலேயே எல்லாரையும் விடவும் உயர்ந்த சிறப்பிடத்தை அம்மாவுக்கு கொடுத்து 1000 பிதாக்களை காட்டிலும் மாதா உயர்ந்தவள் என்று சொல்லியிருக்கிறது. யாக்ஞவல்கியர் காலத்தில் பிதாவோ அவனை விட்டால் அடுத்தபடியாக தமையனாரோதான் உபநயனம் செய்விப்பதாகவும் இவர்கள் இருவரும் இல்லாவிட்டால்தான் வெளி மனுஷர் செய்வித்திருக்கிறார் என்றும் தெரிகிறது. இல்லாவிட்டால் என்றால் உயிரோடு இல்லாவிட்டால் மட்டுமில்லை, யோகியதை இல்லாவிட்டாலும் இவர்கள் உபநயனம் செய்விக்கப்படாது என்று சொல்லியிருக்கிறது. என்ன யோகியதை? அவன் தனக்கான வேத சாகையை பூர்ணமாய் அத்தியனம் செய்திருக்க வேண்டும். அதோடு மற்றவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்து அத்தியாபனமும் செய்பவனாய் இருக்க வேண்டும். பிராமணனுக்கு தகாத எந்த தொழிலும் செய்பவனாக இருக்கப்படாது. இந்த ஸ்டாண்டர்ட் படி தற்காலத்தில் எந்த அப்பன்காரனுக்காவது பிள்ளைக்கு பூணூல் போட குவாலிஃபிகேஷன் இருக்குமா என்பது சந்தேகம்தான். சில ஸ்மிருதிகளில் குரு என்பது பெரியவர்கள் என்று இருக்கிற எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட பொது பெயராக தெரிகிறது. அப்பா, அண்ணன், தாத்தாக்கள், அப்பா அம்மாவுடன் பிறந்தவர்கள், மாமனார் தேசத்துக்கு ராஜா யாரோ அவர், சகல சத் பிராமணர்கள், இவர்கள் மாத்திரமில்லாமல் அம்மா, பாட்டிகள், ஆச்சாரிய பத்னி, அத்தை, சித்தி, பெரியம்மா, மாமியார், அக்கா, மாற்றாந்தாய் ஆகிய ஸ்திரீகளையும் கூட குருக்கள் என்றே அவற்றில் சொல்லியிருக்கிறது. இப்படி பல குருமார்களை சொன்னாலும் ஜன்மாவை கொடுத்து பிள்ளையை வளர்த்து ஆளாக்கிவிடும் பிதாவையே குறிப்பாக குரு சப்தத்தால் சொல்கின்ற மனு ஆச்சாரியனும் அறிவை தந்து பிதாவுக்கு சமதையான ஸ்தானம் பெறுவதால் குரு என்று கௌரவிக்கப்பட வேண்டியவனாகிறான் என்கிறார். கௌரவம் என்ற வார்த்தைக்கே குருவுக்கு உரியது என்றுதான் அர்த்தம். தர்மசாஸ்திரங்களையோ அத்தியாத்ம சாஸ்திரங்களையோ தான் என்றில்லாமல் அறிவுக்கு எந்த ஒரு வித்தையை கொடுத்து உபகரிப்பவனையுமே குரு என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லும் மனு இப்படி செய்கிறவர்களுக்குள்ளே சத்வித்தையை சம்பூர்த்தியாக கற்றுக் கொடுக்கும் ஆச்சாரியன் பெருமையை என்ன சொல்வது என்று வியந்து கேட்கிறார்.